வணக்கம் மாணவர்களே, இன்று நாம் J E E Main ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தேர்வில் கேட்கப்பட்ட இந்த ஒரு வினாவிற்கான தீர்வினை காண இருக்கிறோம். இந்த வினா நமது பன்னிரெண்டாம் வகுப்பு கணித பாடப்புத்தகத்தில் உள்ள நிகழ்தகவு பரவல்கள் ப்ராபபிலிட்டி டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் அப்படிங்கிற பாடத்தில் உள்ள ஈருறுப்பு பரவல் Binomial distribution அப்படிங்கிற பாடத்தலைப்பிலிருந்து கேட்கப்பட்டுள்ளது. இந்த கொஸ்டின் என்னன்னு ஃபஸ்ட்டு பார்த்துருமா. ஒரு ஈருறுப்பு பரவலின் சராசரி மற்றும் பரவற்படிகளின் கூடுதல் மற்றும் பெருக்கல் பலன்கள் என்பன முறையே எண்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு மற்றும் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது எனில் அந்த ஈருறுப்பு பரவலின் முயற்சிகளின் எண்ணிக்கை என்பது என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். அதாவது ஈருறுப்பு பரவலில் முயற்சிகள் எண்ணிக்கை எத்தனை தடவை மேற்கொள்ளப்பட்டது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த டீட்டெயிலேருந்து நம்ம அந்த ஆன்சர் கண்டுபிடிக்கணும்னா நமக்கு என்னென்ன அடிப்படை தகவல்கள் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிகழ்தகவுனா என்னன்னு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது சராசரி பரவற்படி அப்படின்னா என்ன, அதாவது மீன் வேரியன்ஸ்னால் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்து நிகழ்தகவுக்கான அடிப்படை கோட்பாடுகள் நம்ம சின்ன கிளாஸில் படிச்சிருப்போம், அதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்து ஈருறுப்பு பரவல்னா என்ன, அதில் அதோட நிகழ்தகவு நிறை சார்பு என்ன, அதுலேருந்து எப்படி அந்த மீன் வேரியன்ஸ் அதாவது சராசரி மற்றும் பரவற்படிக்கான ஃபார்முலா எப்படிப்பட்டது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த மாதிரியான அடிப்படை தகவல்கள்லாம் தெரிஞ்சிருந்தால் நாம் இந்த கணக்கை ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். இப்போ இந்த கொஸ்டினை டீட்டெயிலாக பார்த்துருமா. இப்போ இந்த கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா ஒரு ஈருறுப்பு பரவல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதில் சராசரி அப்புறம் பரவற்படி இது டைரெக்டாக கொடுத்துருக்காங்களா அப்படின்னா கிடையாது. சராசரி பரவற்படிகளின் கூடுதல் கொடுத்துருக்காங்க, அப்புறம் பெருக்கல் பலன் கொடுத்துருக்காங்க. இவை வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், எண்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு, எது கூடுதல் வந்து எண்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், பெருக்கல் பலன் எவ்வளவு அப்படின்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது கொடுத்துருக்காங்க. அப்போ ஈருறுப்பு பரவல்னா என்ன, அதை எந்த இடங்களில் நம்ம பயன்படுத்தலாம், அதில் சராசரிக்கு என்ன ஃபார்முலா, பரவற்படிக்கு என்ன ஃபார்முலா அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கோமா. இப்போ ஒரு பகடை உருட்டுறோம், அதில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய பக்கங்கள் வந்து மொத்தம் ஆறு பக்கங்கள் இருக்கும். இந்த ஆறு பக்கங்களும் விழுவதற்கு என்ன அப்படின்னா சம வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஒன்று விழுகலாம், ரெண்டு விழுகலாம், மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, இந்த மாதிரி ஆறு பக்கங்களை எது வேணாலும் விழலாம். இந்த மாதிரி இருக்கிறதுக்கு பேர் என்னன்னா அது வந்து ஒரு சமவாய்ப்பு சோதனைன்னு பேர். இந்த மாதிரி சமவாய்ப்பு சோதனையில் குறிப்பிட்ட எண்ணிட தகுந்த மதிப்புகளை மட்டும் எடுத்துக்கொள்ளக்கூடிய சமவாய்ப்பு மாதிரி பேர் தனித்த சமவாய்ப்பு மாதிரின்னு பேர். அந்த தனித்த சமவாய்ப்பு மாதிரில தான் எது நமக்கு கிடைக்குது அப்படின்னா ஈருறுப்பு பரவல்ங்கிறது கிடைக்குது. இதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு நாணயம் சுண்டும் போது என்னென்ன வெளியீடுகள் கிடைக்கும் எங்க சொல்லுங்கள். ஒன்று பூ விழலாம் அல்லது தலை விழலாம், ரெண்டில் ஒன்று விழுவும். அதாவது பூ விழலாம் அல்லது தரை விழலாம். அதே போல் ஒரு பகடையை பார்த்தோமா, பகடையிலே என்ன விழலாம், ஒன்று விழுவும் அல்லது வேற என்ன விழுவும், ஒன்று விழுவாது, மற்ற எண்கள் விழலாம். அப்போ ஒன்று விழலாம் அல்லது விழாமல் போகலாம், அதாவது வெற்றி அல்லது தோல்வி, இதை மாதிரி இரண்டு விஷயங்கள் ஒன்று நடந்தே ஆகும் அப்படிங்கிற மாதிரியான இடங்களில் நம்ம எதை பயன்படுத்தலாம் அப்படின்னா ஈருறுப்பு பரவலை பயன்படுத்தலாம். இப்போ நாணயத்துக்கு என்ன விழலாம்? பூ விழலாம் அல்லது தலை விழலாம். இதே போல் ஒரு குறைபாடு உள்ள ஒரு பொருள் கிடைக்கலாம் அல்லது கிடைக்காமல் போகலாம். இதை மாதிரி ரெண்டாக பிரிக்கக்கூடிய இடங்களில் நம்ம எதை பயன்படுத்துவோம்னா ஈருறுப்பு பரவலை பயன்படுத்துவோம். இதுக்கு வந்து எண்ணிட தகுந்த மதிப்புகள் நமக்கு கிடைக்கும். அதாவது தனித்த சமவாய்ப்பு மாறிக்கு இது வரையறுக்கப்படுது. அப்போ ஈருறுப்பு பரவலில் எக்ஸ் என்பது ஒரு தனித்த சமவாய்ப்பு மாறி எண்ணிட தகுந்த மதிப்புகளை பெற்றிருந்தால் அதோட நிகழ்தகவு நிறை சார்பு, அதாவது அதோட இந்த நிகழ்தகவு மதிப்புகளை காண்பதற்கு பயன்படுத்தக்கூடிய நிறை சார்பு ஃபார்முலா என்னன்னா P of x equal to x equal to N C x P power x Q power n minus x comma x equal to zero ஒன்று ரெண்டு மூணு எக்ஸட்ரா என் வரைக்கும் மதிப்புகளை பெறும். எக்ஸின் மதிப்புகளை நம்ம கொடுக்கலாம். ஓகே, இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பிங்கிறது என்னென்னா வெற்றியின் நிகழ்தகவை குறிக்குது, ப்ராபபிலிட்டி ஆஃப் சக்ஸஸ் அப்படிங்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய எண்ணுங்கிறது அப்படிங்கிறது முயற்சிகளின் எண்ணிக்கை. இந்த கணக்கில் பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? அந்த எண்ணு தான் கண்டுபிடிக்கணும். ஓகே, Q என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோல்வி நிகழ்தகவு. P என்பது வெற்றினா Qங்கிறது தோல்வி. அப்போ வெற்றி நிகழ்தகவு தோல்வி நிகழ்தகவு ரெண்டையும் கூட்டினா என்ன வரும்னா மொத்த நிகழ்தகவு, அதாவது ஒன்றுங்கிறது கிடைக்கும். அதுதான் என்னன்னு சொல்கிறோம் நம்ம, P plus Q equal to ஒன்று. இப்போது Qங்கிறத எப்படி கண்டுபிடிக்கலாம்? Qங்கிறது வெற்றி நிகழ்தகவை ஒன்றுலேருந்து, அதாவது மொத்த நிகழ்தகவு அப்படிங்கிறது ஒன்று, அதில் வெற்றி நிகழ்தகவை கழிச்சிட்டிங்கன்னா தோல்வி நிகழ்தகவு நமக்கு கிடைக்கும். ஓகே, இதன் மூலமாக பிலேருந்து Q, Qலேருந்து P இந்த ஃபார்முலா பயன்படுத்தி நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இதுலேருந்து நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணின் மதிப்பு தான் கண்டுபிடிக்கணும். அப்போ கொடுத்துருக்க கணக்கில் பார்த்தீங்கன்னா சராசரி மற்றும் பரவற்படிகளின் கூடுதல் கொடுத்துருக்காங்க, அப்புறம் பெருக்கல் பலன் கொடுத்துருக்காங்க. அப்போ அதுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈருறுப்பு பரவலில் இருக்கக்கூடிய அந்த நிகழ்தகவு நிறை சார்பில் இருக்கக்கூடிய அந்த என் பி கியூ இதை வைத்து தான் அந்த சராசரி பரவற்படிக்கான ஃபார்முலா நமக்கு கிடைக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சராசரிக்கு formula N into P. N என்பது முயற்சிகள் எண்ணிக்கை, P என்பது என்ன? P என்பது வெற்றி நிகழ்தகவு. ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பரவற்படி அதாவது வேரியன்ஸ் அப்படிங்கிறதுக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா என்பிக்யூ. என் என்பது அந்த முயற்சிகள் எண்ணிக்கை, P என்பது வெற்றி நிகழ்தகவு, Q என்பது தோல்வி நிகழ்தகவு. மூணையும் பெருக்கினீங்கன்னா என்ன கிடைக்கும்? பரவற்படிக்கான அந்த ஃபார்முலா கிடைக்கும். இந்த அடிப்படை தகவல் தான் நமக்கு இந்த கணக்கில் தேவைப்படுது. இன்னொரு அடிப்படை தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் எது பெரியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் சராசரி தான் எப்போதும் பெரிய நம்பராக இருக்கும். பரவற்படியை விட சராசரி பெரிய எண் அப்படிங்கிறதும் நமக்கு தேவைப்படுது. ஓகே, இப்போ இப்போ அதாவது நம்ம ரெண்டு நம்பர் கண்டுபிடிக்கிறோம்னா எது பெரியதோ அதை சராசரின்னு வச்சுக்கணும். ஓகேவா? அப்போ நமக்கு வந்து சராசரி பரவற்படி அப்படிங்கிறதுல உள்ள இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தியே இந்த கணக்கை நம்ம கண்டுபிடிச்சிடலாம் ஆன்சரை. அதில் இருக்கக்கூடிய இந்த எண் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் கேட்டிருக்காங்க. இப்போ கண்டுபிடிச்சிரோமா இந்த கணக்குக்கான விடையை நாம் இப்போ காணுவதற்கு தயாராகிட்டோம். இப்போ அந்த கணக்கை சால்வ் பண்ணிடலாம். ஓகே, இப்போ இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா ஈருறுப்பு பரவலோட சராசரி பரவற்படிகளின் கூடுதல் கூடுதல் தான் நம்ம சொன்னோம் என்னது எண்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு. பெருக்கல் பலன் தான் எவ்வளவு? ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது. அப்போ கூடுதல் கொடுத்துருக்காங்க. அப்போ கூடுதல் எவ்வளவு எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு. ஓகே, அடுத்தது பெருக்கல் பலன் அப்படிங்கிறதும் கொடுத்துருக்காங்க. பெருக்கல் பலன் பெருக்கல் பலன் அப்படிங்கிறது எவ்வளவு அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்க, ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது. அப்போ அது வந்து ரெண்டுமே பார்த்தோம். என்பி ஒரு ஃபார்முலா, சராசரினா என்பி, பரற்படினா என்பிக்யூ. அதை ரெண்டு எண்களாக எடுத்துக்குமா, அதாவது இரண்டு எண்களின் கூடுதல், நம்ம ஆல்ஃபா பீட்டான்னு கூட வச்சுக்கலாம். ஓகே, அப்போ இரண்டு எண்களின் கூடுதல், அதாவது இதை ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டானும் இதை ஆல்ஃபா பீட்டானும் எடுத்துக்கிட்டோம்னா மூலங்களின் கூடுதல் பெருக்கல் பலன் அந்த இருபடி சமன்பாட்டின் வடிவத்தில் கூட நம்ம கண்டுபிடிக்கலாம். இப்போ நம்ம கூட்டினா இவ்வளவு வரணும், பெருக்குனா இவ்வளவு வரணும். அப்போது இதை வச்சு ஒரு இருபடி சமன்பாடே அமைக்கலாம் பாருங்கள். அதாவது இருபடி சமன்பாடுனா என்னது? X square minus alpha plus beta, அதாவது ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா தான் இங்கே எண்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு. Okay, into x plus alpha beta, அதாவது பெருக்கல் பலன் ஈக்குவல் டு ஜீரோ அப்படிங்கிற வடிவத்தில் அமைச்சு நம்ம எக்ஸ் ஈக்குவல் டு என்ன alpha, x equal to beta வடிவத்தில் எழுதினாலும் ஓகே தான். இல்லை டைரெக்டாகவே நீங்கள் ஆல்ஃபா பீட்டாவை வாய்ப்பாடு சொல்லி பார்த்தும் கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, இப்போ பாருங்கள், x square minus alpha plus beta எவ்வளவு? எண்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு எக்ஸ் ப்ளஸ் ஆல்ஃபா பீட்டா எவ்வளவு? ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ஈக்குவல் டு ஜீரோ. ஓகே, இப்போ இந்த இருபடி சமன்பாடை தீர்த்தோம்னா நமக்கு என்ன கிடச்சிரும்? இந்த ஆல்ஃபா பீட்டா கிடச்சிரும். ஆல்ஃபா பீட்டாவில் எதை நம்ம சராசரியாக வைக்கிறது அப்படிங்கிறத அடுத்து முடிவு செய்வோம். இப்போதைக்கு ஆல்ஃபா பீட்டாவை கண்டுபிடிப்போம். இப்போ பெருக்குனா எவ்வளவு வரணும் பாருங்க. பெருக்குனா வரக்கூடிய எண் என்ன வரணும் பாருங்க, ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது. பெருக்குனா வரக்கூடிய எண் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது. அதே எண்ணை கூட்டினா எவ்வளோ வரணும்? எண்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு வரணும். மைனஸும் சேர்த்துக்குவோம், அப்போ தான் ஈக்குவல்ட்டுக்கு அப்புறம் போகும்போது ப்ளஸ் ஆகும். எண்கள் வாய்ப்பாடு சொல்லி பாருங்க. என்ன வாய்ப்பாடு சொல்லி பார்க்கலாம் பாருங்க. அதாவது அறுபது இன்ட்டு இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு, அறுபது இன்ட்டு இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு கூட்டினி, அதாவது பெருக்குனீங்கன்னா எவ்வளோ வந்து பாருங்க. அறுபது இன்ட்டு இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு, இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு அறுபதால் பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும் பாருங்க. ஜீரோ ஆறஞ்சு முப்பது ஜீரோ பாக்கி மூணு, ஆறு ரெண்டு பன்னெண்டு மூணு பதினஞ்சு பாக்கி ஒன்று, ஆறு ரெண்டு பன்னெண்டு ஒன்று பதிமூணு வந்துருச்சா? ஓகே, ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி ஊற்றும் போது நமக்கு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது வந்துருச்சு. ஓகே, இப்போ பெருக்குனா ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது வந்துருச்சு. அதே எண்களை கூட்டினா வருதா? மைனஸில் வரணும். அப்போ ரெண்டுக்குமே என்ன குறி போடலாம்? மைனஸ் குறி போடலாம். ஓகே, அப்போ என்ன கிடைக்குது பாருங்க நமக்கு, எக்ஸ் மைனஸ் அறுபது இன்ட்டு எக்ஸ் மைனஸ் இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு அப்படின்னு கிடைக்குது. ஓகே, இப்போ ஈக்குவல் டு ஜீரோ தனித்தனியாக வைப்போம். அப்போ எக்ஸு மைனஸ் அறுபது equal to zero, எக்ஸ் மைனஸ் இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு ஈக்குவல் டு ஜீரோ. அப்போ எக்ஸோட மதிப்பு எவ்வளோ கிடைக்குது? அறுபது. அடுத்தது எக்ஸோட மதிப்பு இன்னொன்று என்ன கிடைக்குது? இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு. ஓகே, இப்போ ரெண்டு மதிப்புகள் கிடச்சிட்டா. இப்போ பார்த்தீங்கன்னா இதை நம்ம ஆல்ஃபான்னு எடுத்துக்கலாம், பீட்டான்னு எடுத்துக்கலாம். ஆனால் அதை எடுக்கிறது நமக்கு முக்கியம் இல்லை. நமக்கு இப்போ எது முக்கியம்னா எதை சராசரி எடுக்கிறது, எதை வந்து பரவற்படி எடுக்கிறது அப்படிங்கிறது முக்கியம். அதுக்கு தான் ஏற்கனவே நம்ம பார்த்தோம், என்னது சராசரி தான் பெரியது, பரவற்படி சிறியது அப்படின்னு பார்த்தோமா. அப்போ இதுலேருந்து சராசரி என்ன எடுத்துக்கலாம் பாருங்கள், அறுபது. Very good. அதாவது சராசரிங்கிறது இதுலேருந்து அறுபதுன்னு எடுத்துடலாம். அப்போ சராசரி இதுதான் சராசரி. சராசரி ஈக்குவல் டு எவ்வளவு? அறுபது. அப்போ பிரிச்சாச்சு. நம்ம கொடுத்துருக்கிறது வந்து சராசரியோ பரவற்படியோ கிடையாது, அவற்றின் கூடுதல் அப்புறம் அதோட பெருக்கல் பலன். ஓகே, அப்போ பரவற்படி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எவ்வளவு? பரவற்படி அதோட சிறியது அப்படிங்கிறது பார்த்தோம் இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு. இப்போ சராசரி பரவற்படியின் மதிப்புகளை கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இதுலேருந்து நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? முயற்சிகளின் எண்ணிக்கை என் கண்டுபிடிக்க தயாராகலாம். இப்போ சராசரி அறுபதுனா அதை நம்ம என்னன்னு சொல்லிடலாம், என்பி ஈக்குவல் டு அறுபதுன்னு சொல்லிடலாம். என்பி அறுபது. ஓகே, இதை சமன்பாடு ஒன்றுன்னு வச்சுக்கோ. இன்னொன்று என்ன பாருங்கள், இன்னொன்று என்ன கண்டுபிடிச்சோம்? பரவற்படி இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு. அப்போ அதை என்னென்னு எழுதிக்கலாம், என்பிக்யூ. பரவற்படிக்கு ஃபார்முலா என்னது? என்பிக்யூ ஈக்குவல் டு இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு. இது சமன்பாடு ரெண்டுன்னு எடுத்துக்கலாம். ஓகே, நம்ம இதுலேருந்து என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா என்னங்கிறது ரெண்டுலேயுமே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இதுலேருந்து கண்டுபிடிக்கக்கூடியது ஒரே ஒரு விஷயம், ஈஸியாக கண்டுபிடிக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா இதுலேயும் என்பி இருக்குது, அதுலேயும் என்பி இருக்குது. அப்போ என்ன பண்ணிடலாம், இதை டிவைட் பண்ணி கண்டுபிடிக்கலாம், அல்லது என்பியோட மதிப்பை அதில் பிரதியிட்டு கண்டுபிடிக்கலாம். இப்போ என்பி ஈக்குவல் டு எவ்வளவு? அறுபது அப்படிங்கிறத அதில் பிரதியிட்டோம்னா என்ன கிடைக்கும் பாருங்கள், எவ்வளோ கிடைக்கும்? அறுபது கியூ. அறுபது கியூ ஈக்குவல் டு இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு. ஓகே, அப்போ கியூ ஈக்குவல் டு எவ்வளவு? இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு டிவைடட் பை அறுபது அப்படின்னு கிடச்சிட்டு. ஓகே, இப்போ புள்ளி உள்ள நம்பராக இருக்குது, இதை என்ன பண்ணிக்கும், ரெண்டால் பெருக்கினாலே இந்த ஈஸியாக ஆயிரும் நமக்கு நம்பரு. இப்போ ரெண்டால் பெருக்கி ரெண்டால் ஒத்துக்கும், என்ன கிடைக்கும் பாருங்கள், இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு ரெண்டால் பெருக்கினீங்கன்னா எவ்வளோ கிடைக்கும்? நாற்பத்தஞ்சு புள்ளி ஜீரோ கிடைக்கும். அப்போ நாற்பத்தஞ்சுனே எழுதிக்கலாம். ரெண்டு அறுபது எவ்வளவு? நூற்றி இருபது. ஓகே, இப்போ அஞ்சாம் வாய்ப்பாட்டில் அடிப்போம். எவ்வளவு? ஒம்பது அஞ்சு நாற்பத்தஞ்சு, இதில் ரெண்டு அஞ்சு பத்து, நாலஞ்சு இருபது. ஓகே, ரெண்டு அஞ்சு பத்து, நாலஞ்சு இருபது. மறுபடியும் மூணாம் வாய்ப்பாட்டில் அடிங்க, மூணு ஒம்பது எட்டு மூணு இருபத்தி நாலு. அப்போ கியூவோட மதிப்பு கிடச்சிட்டு எவ்வளவு? மூணு பை எட்டு. இப்போ கியூ ஈக்குவல் டு எவ்வளவு? மூணு பை எட்டு கிடச்சிட்டு. நம்ம கியூ கேட்டிருக்காங்களா? இல்லை, நமக்கு கேட்டது வந்து என்னது? என்னு மதிப்பு கேட்டிருக்காங்க. ஓகே, இப்போ கியூ கிடச்சுன்னா பி கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா பார்த்தோமா? என்ன ஃபார்முலா சொல்லுங்கள்? Q equal to ஒன் மைனஸ் பின்னு பார்த்தோம். Q equal to என்னது? One minus P, right. இதுலேருந்து பி கண்டுபிடிக்கலாமா? பி எந்த பக்கம் கொண்டு வாங்க, Q அங்கே கொண்டு போங்க. இந்த தடவை Q கிடச்சிட்டு P வேணும் அப்படின்னா P L H S side கொண்டு வந்துருக்கேன். அப்போ ஒன் மைனஸ் Q அப்படின்னு கிடச்சிரும். அப்போ P equal to one minus Q எவ்வளவு? மூணு பை எட்டு. எட்டு எல்சிஎம் எடுங்க. அப்போ எவ்வளோ கிடைக்கும்? P equal to எட்டு மைனஸ் மூணு பை எட்டு. அப்போ P equal to எவ்வளோ கிடைக்குது? எட்டில் மூணு போயிட்டுனா அஞ்சு பை எட்டு. பியின் மதிப்பு அஞ்சு பை எட்டு கிடைக்குது. இப்போ எடுத்து இதை ஒன்றில் பிரதிக்கிட்டோம்னாலே நமக்கு என்ன கிடச்சிரும்? இந்த எண்ணின் மதிப்பு கிடச்சிரும். ஓகே, இப்போ பியின் மதிப்பு அஞ்சு பை எட்டு என இந்த ஒன்றில் பிரதியிட ஒன்றுங்கிறது என்ன ஆகும் பாருங்கள். அதாவது n into P equal to அறுபதில் என்ன பிரதியிட போகிறோம்? பியின் மதிப்பு அஞ்சு பை எட்டை பிரதியிட போகிறோம். இப்போ என் இன்ட்டு இன்ட்டு போட்டுக்கலாம் பை எட்டு, அஞ்சு பை எட்டு ஈக்குவல் டு எவ்வளவு? அறுபது. அப்படியே இந்த பக்கம் ஆர்ஹெச்எஸ் சைடு கொண்டு வந்தோம்னா எண்ணின் மதிப்பு எவ்வளோ கிடைக்கும்? அறுபது இன்ட்டு எட்டு பை அஞ்சு, அதாவது தலைகீழாக மாற்றப்படுது. அஞ்சாம் பாட்டு சொல்லி அடிங்க. ஓரஞ்சு அஞ்சு, பன்னெண்டு அஞ்சு அறுபது. இப்போ எட்டு இன்ட்டு பன்னெண்டு, எட்டு பன்னெண்டு எவ்வளவு? எட்டு பன்னெண்டு தொண்ணூத்தாறு. அப்போ எண்ணின் மதிப்பு எவ்வளவு? தொண்ணூற்றி ஆறு அப்படிங்கிறது கிடைக்குது. நமக்கு என்ன ஆன்சர் வேணும்? ஈருறுப்பு பரவலின் முயற்சிகளின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் கொடுக்கல. அப்போ எண்ணிக்கை எவ்வளவு? தொண்ணூற்றி ஆறு அப்படிங்கிறது தான் இந்த வினாவிற்கான சரியான விடை. இந்த வினாவிற்கான விடையை சராசரி மற்றும் பரவற்படியின் ஃபார்முலாவை பயன்படுத்தி நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். உங்களுக்கு நன்றாக புரியும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு எளிதான வினாவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.